ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். புதுசாக வாங்கினோம்ல வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து முல்லைப்பூவு அப்படியே நல்லா வாடாமல் செட் ஆகிட்டாங்க. இது ரோஸ்மெரி. நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தோம்ல கொத்து ரோஸ் வெள்ளை கலரு, இப்போ நிறைய தளிர் விட்டுருக்கு வியூவர்ஸ். அன்றைக்கி நான் இந்த மீன் கழிவு இது பண்ணி போட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த பாருங்க, 1 2 3 4, இங்கே மேலே 1, 5 தளிர் வந்திருக்காங்க. அதேமாதிரி அங்கிட்டு கேசவரத்துலேயும் சூப்பராக வருது. இந்த அவரை செடியிலுமே பூ வரப்போகுது வியூவர்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். மயில் மாணிக்கம் கொடி பிடிச்சிட்டாங்க, நான் அப்படியே ஓசரமாக வந்துடும். இதுலையுமே மொட்டு வரப்போகுது வியூவர்ஸ். இது வந்து 7 days rose. எல்லா செடியுமே எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. அது மாதிரி எங்களுக்கு செம்பருத்தியுமே அடுக்கு செம்பருத்தி வாங்கியிருந்தேன் பாருங்க. ஒரு பூ பூத்துச்சு அன்னைக்கு, அடுத்த பூ வர்ற நாளைக்கு பூக்குன்னு நினைக்கிறேன். இந்த சிகப்பு கலர் செம்பருத்தி நிறைய பிரான்ச்சஸ் விட்ருக்கு, நிறைய நம்ம மொட்டு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், ஒரு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். நான் இவ்வளோ நாளாக ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கவே இல்லை. இந்த மீன் கழுவு தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் எதுவும் கொடுக்கல. இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன், தொழு உரம் தான் எடுத்து வச்சுருக்கேன். தொழு உரத்தை நல்லா காய போட்டிருந்தேன்ல, அதை நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயெல்லாம் என்ன செய்ய போகுது, கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் பூ பூத்து காய் வருது. அதே மாதிரி நம்ம செவ்வந்தியுமே பூ பூக்குறாங்க. பூ பூக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க பாருங்கள். மொட்டு நல்லா எவ்வளோ பெருசாக வந்துச்சு பாருங்க. இன்னொரு 3 நாளையில் என்ன செஞ்சிடும், என்ன கலர்னு நமக்கு தெரிஞ்சிடும். இதுக்கெல்லாம் என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சம் இப்படி எடுத்து இந்த ஓரத்தில் அப்படி போட்டுட்டு நம்ம மண்ணை என்ன செஞ்சு விட்டோம்னா அப்படியே மூடி விட்டுடலாம். மூடி விட்டு இப்படியே எல்லா செடிக்குமே என்ன செய்ய போகிறேன், இதைத்தான் கொடுத்து விட போகிறேன். செடி நல்லா என்ன செய்யும், சிறப்பாக வரும். ஏன்னா இது வந்து இயற்கை உரம் பார்த்தீங்களா, நாட்டு மாட்டு சாணி தான் எடுத்து இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நல்லா காய போட்டு நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். இதைத்தான் என்ன செய்கிறேன், இப்போ எல்லா செடிகளுக்குமே கொடுத்து விட்றேன். இது வந்து இயற்கை உரங்கிறனால நல்லா ஆர்கானிக்காக செடியுமே நல்லா சிறப்பாக வரும். நீங்களும் என்ன செய்யுங்க, இதே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா கத்திரிக்காயில் இப்போ நிறைய பூ வந்திருக்காங்க. இந்த பூ ஃபுல்லுமே என்ன செய்யும், நல்லா பிஞ்சு பிடிச்சிரும். அதுக்கு தான் இதைத்தான் எல்லா செடிக்குமே என்ன செய்ய போகிறேன், கொடுத்து விட போகிறேன். அது இல்லாமல் இன்னொரு சின்ன டிப்ஸ் வியூவர்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூசணி கொடி போதில், இந்த பூசணி கொடியில் என்ன செய்யுங்க, அடியில் வர்ற இலைகளை, இந்த பூக்களை, பெண் பூ வராமல் ஆண் பூவாக வருது பாருங்க, இதெல்லாம் என்ன செய்ய விட்டுருங்க, கிள்ளி விட்டுருங்க.
இல்லைன்னா சிசரை வச்சு என்ன செஞ்சுங்க, இந்த இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்ருங்க. எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடியிலேருந்து நிறைய வர சத்துக்கள் எல்லாத்தையும் இந்த பூக்களை எடுத்துரும். இந்த பெரிய பெரிய இலையெல்லாம் என்ன செய்யும், பூச்சிகள் வந்து வரும். அதனால் முதல்ல வர்ற அந்த இலைகள்லாம் அடியில் இருக்க இலைகளை அஸ்வினி பூச்சி அந்த பூச்சி நிறைய வரும். அது மாதிரி பூக்களுமே பெண் பூவை மட்டும் வச்சுக்கோங்க, ஆண் பூவெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா எல்லா சத்தையும் இதுகளே எடுத்துருவாங்க. செடியில் அடுத்தாப்புல பெண் பூ வரும். நம்ம ஆண் பூ கட் பண்ணி விட்டாலே அடுத்தாப்புல பெண் பூ வந்து என்ன செய்யும், அடியில் வந்து காய் வச்சு வரும். அதுலேயே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இது ஆண் பூ தான். இது நல்லா செடியோட எல்லா சத்தையும் உறிஞ்சிரும். பார்க்க அழகாக இருக்கும், டெய்லி பூக்கும். ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனம் நமக்கு கிடையாது. இப்போ இதுவே பெண் பூ இருந்துச்சுன்னா நம்ம ஆண் பூ விட்டுடலாம். ஏன்னா பாலினேஷன் நடக்கிறதுக்கு இந்த பண்ணாத்தி பூச்சிலாம் பறக்க பாருங்க, இதெல்லாம் வந்து அதில் உட்காந்து பெண் பூவில் உட்காரும்போது காய் நல்லா நமக்கு பெருசாக வரும். ஆனால் நமக்கு பெண் பூ வராதனால என்ன செய்யணும், இந்த ஆண் பூவை கட் பண்ணி விட்டுறலாம். வந்த பிறகு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இது பண்ணிக்கிடலாம். இந்த இதை ஃபாலோ பண்ணுங்க. அதுபோக இந்த புதினாவை நான் எடுத்துட்டு வேறு இது வைக்க போகிறேன். ஏன்னா அந்த இதில் பாருங்கள், இந்த டப்பாவில் ஃபுல்லும் வாடிட்டாங்கன்னா அடியில் வந்து நிறைய வேர் பிடிச்சிச்சுன்னு அர்த்தம். இதில் அடுத்தாப்புல என்ன செஞ்சிருவாங்க, வார ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த புதினா ஃபுல்லும் இப்போ என்ன செய்ய போகிறேன், கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அது கூட கொஞ்சம் மிளகாயும் தேவைப்படுது, கொஞ்சம் மிளகாயும் பறிச்சுக்கிடுவோம். இந்த பாருங்க பஸ் மிளகாய், அந்த மிளகாய் இவ்வளோ தான் வருது. இப்போ வந்து புலாவ் வைக்க போகிறேன். அதுக்கு 2-3 மிளகாய் போடணும். அதுக்கு தான் அந்த மிளகாவே பறிக்க வந்தேன். எல்லாமே நல்லா குட்டி குட்டியாக தான் அந்த மிளகாய் வருது. நான் ரொம்ப குட்டியாக கிடக்குது. இங்கே பாருங்க, இதுதான் கொஞ்சம் நமக்கு பருமிளகாயாக இருக்குது. இதுலேயுமே கொஞ்சம் குட்டியாக தான் கிடக்குது. இன்னைக்கு தேவைக்கு நமக்கு 3 மிளகாய் போதும். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதில் நல்லா மொட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming comment பண்ணுங்கள். Thank you.